ஒபாமாவை அருகில் வைத்து மோடி செய்த தரமான சம்பவம். மாஸ் காட்டிய மோடி. குஜராத்தில் நடைபெற்ற நான்காவது உலகளாவிய புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி முதலீட்டாளர்கள் மாநாட்டை பிரதமர் narendramodi தொடங்கி வைத்தார். இந்த மாநாட்டில் பல்வேறு நாடுகளின் முதலீட்டாளர்கள் பங்கேற்றனர். அப்போது பேசிய பிரதமர் மோடி, india முழுக்க மேட் இன் india தீர்வை நோக்கி சென்று வருகிறது. பசுமை மாற்றத்தை மக்கள் இயக்கமாக மாற்றுகிறோம். இந்தியாவில் அனைவரும் அன்னையின் பெயரில் மரங்களை நடுகிறார்கள். நீங்களும் இந்த பிரச்சாரத்தில் கலந்து கொள்ளுமாறும் கேட்டுக்கொள்கிறேன். பாரிஸ் காலநிலை உத்தரவாதத்தை காலக்கெடுவிற்கு ஒன்பது ஆண்டுகளுக்கு முன்பே அடைந்து காட்டிய முதல் நாடு india. ஜி டுவெண்டி நாடுகளில் india மட்டும்தான் இந்த சாதனையை படைத்திருக்கிறது. வளர்ந்த நாடுகளால் செய்ய முடியாததை வளரும் நாடான india செய்து முடித்து சாதித்து காட்டியிருக்கிறது. இந்த மாநாடு இரண்டாயிரத்து நாற்பத்தி ஏழுக்குள் இந்தியாவை வளர்ந்த நாடாக மாற்றுவதற்கான மைல்கல்லாக அமைந்திருக்கிறது. இந்திய நாட்டை வெகு விரைவில் முதல் மூன்று பெரிய பொருளாதார நாடாக கொண்டு செல்ல உறுதியோடு நூற்று நாற்பது கோடி இந்தியர்களும் செயலாற்றி வருகின்றனர். இந்தியாவின் வேகமான வளர்ச்சிக்கு அனைத்து துறைகளிலும் தேவையான முடிவுகளை நாங்கள் எடுத்திருக்கிறோம். எங்களது மூன்றாவது ஆட்சி தலித்துகள், ஒடுக்கப்பட்ட தாழ்த்தப்பட்ட பிரிவினரின் கண்ணியமான வாழ்க்கைக்கு உத்தரவாதம் தரும். இன்று நூற்று நாற்பது கோடி இந்தியர்களுக்கும் நம்பிக்கை உருவாகியிருக்கிறது. இந்தியாவின் இளைஞர்களுக்கு நம்பிக்கை உருவாகியிருக்கிறது. இந்தியாவின் பெண்களுக்கு நம்பிக்கை உருவாகியிருக்கிறது. இப்படி இந்தியாவிற்கு பசுமை எரிசக்தி எவ்வளவு முக்கியம், அதை வைத்து india அடையப்போகும் இலக்குகள் குறித்து பாரத பிரதமர் தெளிவாக எடுத்துரைத்தார். பிரதமரின் இந்த உரையில் இரண்டாயிரத்தி பதினைந்தில் அன்றைய அமெரிக்க ஜனாதிபதி பராக் ஒபாமாவுடன் நடந்த ஒரு மெய் சிலிர்க்க வைக்கும் சம்பவத்தையும் நினைவு கூர்ந்திருக்கிறார். பிரதமர் கூறியதாவது: அமெரிக்க அதிபராக obama இருந்தபொழுது ஒரு முறை இந்தியாவிற்கு டூர் வந்திருந்தார். டெல்லியில் அவரும் நானும் பத்திரிகையாளர்களை சந்தித்தோம். அப்பொழுது ஒரு பத்திரிகையாளர், உலக நாடுகள் எல்லாம் நாங்கள் அதை செய்கிறோம் இதை செய்கிறோம் என்று பெரிய பெரிய இலக்கு வைத்து செயல்படுகின்றனர். இந்த இலக்குகள் உங்களுக்கு மன அழுத்தம் தருகிறதா என்று கேட்டார். அதற்கு நான் பதிலாக, இது மோடி, எந்த அழுத்தமும் என்னிடம் வேலை செய்யாது என்று கூறினேன். எனக்கு இருக்கும் ஒரே அழுத்தம் வருங்கால தலைமுறைக்கான கட்டமைப்பை உருவாக்குவது மட்டும்தான். வேறு எந்த அழுத்தமும் என்னை பாதிக்காது என்றார். பிரதமர் இந்த சம்பவத்தை கூறும் பொழுது அரங்கில் இருக்கும் அனைவரும் கைதட்டி கோஷங்களை எழுப்பினர். india தற்பொழுது பொருளாதாரத்தில் கடந்த பத்து ஆண்டு காலம் காட்டிய வளர்ச்சி மற்றும் சமீப காலமாக பல வளர்ந்த நாடுகளை விட வளர்ச்சியை அதிகமாக எட்டி வருகிறது. அதனால் உலகின் வளர்ந்த நாடுகள் மற்றும் அதன் தலைவர்கள் இந்தியாவின் இத்தகைய சாதனையை சாத்தியப்படுத்திய பிரதமர் மோடியை மதிக்கின்றனர். அவரது சொல்லுக்கு உலக அளவில் எவ்வளவு மதிப்பு இருக்கிறது என்பது நம் அனைவருக்கும் தெரிந்தது. ஆனால் பிரதமர் தற்போது கூறியிருக்கும் சம்பவம் அவர் பிரதமராக பதவியேற்று இரண்டாவது ஆண்டில் நடந்தது. இரண்டாவது ஆண்டிலேயே அமெரிக்க அதிபரை பக்கத்தில் வைத்துக் கொண்டே எந்த அழுத்தமும் என்னிடம் வேலை செய்யாது என அவர் கூறியிருப்பது அவரது தன்னம்பிக்கையையும் கேள்வியே கேட்க முடியாத அவரது துணிச்சலை காட்டுகிறது.
இந்த துணிச்சல் என்பது பத்தாண்டு காலம் அவர் பிரதமராக இருந்ததால் உருவானது அல்ல, இயல்பிலேயே அவருக்கு இன்பில்ட் செய்யப்பட்டிருக்கிறது என்பதையும் காட்டுகிறது. பிரதமரின் இந்த உரை தற்போது இணையதளத்தில் வைரலாகி வருகிறது. அதுவும் அவரது பிறந்த நாளும் மற்றொரு புறம் கொண்டாடப்படுவதால் இந்த உரையை அனைவரும் பகிர்ந்து பிரதமரை போற்றி புகழ்ந்து, இப்படி ஒரு பிரதமர் நமக்கு கிடைத்திருப்பது நமக்கு பெருமை என வாழ்த்து கூறி வருகின்றனர்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.